சரி, ஆக்சுவலி பார்க்க போனா இந்த செலிபிரிட்டிஸ் அப்படின்னாலே அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து யதார்த்தமான மனுஷங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து மாறுபடுது.
கண்டிப்பா.
அப்போ நம்மனா வந்து வெளியே போய் ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டு வருவோம்.
சாப்பிடுவோம்.
அவங்க வெளியே வர்றதுக்கும் அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி.
கம்மி.
ஸோ வீட்லயே அவங்க இருந்துட்டு இல்லை இங்கேருந்து வேற எங்கேயாவது தெரியாத ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னும் போது இது எல்லாமே ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு. இவங்க பிளஸ் ஐஸ்வர்யா dhanush ரொம்ப வருஷம் கழிச்சு பிரியிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் one after the other one after the other நம்ம கேட்கும்போது என்ன ஃபீல் ஆகுதுன்னா, நார்மல் கிட்ஸ் ஃபேமிலியில வளர்றதுக்கும் செலிபிரிட்டி கிட்ஸ் வளர்றதுக்குமே வித்தியாசம் இருக்கு. ஏன் அப்படின்னா
True. Situation.
யூஸ்வலாகவே மேரேஜில் செட்டிலிங் பீரியடே ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
Yeah.
அதுல வந்து குழந்தை உண்டாயிடுச்சு அப்படின்னா அந்த காலத்துல டிவோர்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை சொசைட்டில. ஏன்னா
Self tune viewers எல்லாருக்கும் ஒரு ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இப்போ சோஷியல் மீடியா வந்துட்டு ஓப்பன் பண்ணாவே ஒரு விஷயம் வந்துட்டு பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயத்தை பத்தி நாமளும் பரபரப்பா பேசலாமே அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு இந்த இன்டர்வியூ. ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம அக்காவை மீட் பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ அக்காவுக்கு வந்துட்டு ஒரு ஹாய் சொல்லிடலாம். ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். ம்
அக்கா, இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜெயம் ரவி ஆர்த்தி அவங்களோட டிவோர்ஸ் கேஸ். இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் கேஸான்னு கேட்டா இல்ல, இந்த மாதிரி நிறைய டிவோர்ஸ் கேஸ் வந்து நம்ம பார்த்திருக்கோம்.
கரெக்ட்.
பட் இதோட ஹிஸ்டரி நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஆர்டிஸ்டா இருக்காங்க, அவங்களோட ஸ்பௌஸ் தான் வந்துட்டு எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. ஸோ இது எதனால நடக்குது? ரொம்ப காமனா எனக்கு தெரிஞ்சு பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாவே இந்த மாதிரி டிவோர்ஸ் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட சைக்காலஜி என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி?
சரி, ஆக்சுவலி பார்க்க போனால் இந்த செலிப்ரிட்டிஸ் அப்படின்னாலே அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து யதார்த்தமான மனுஷங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து மாறுபடுது.
கண்டிப்பா
அப்போது அவங்களோட இல்லற வாழ்க்கையும் வந்து மாறுபடும்.
கண்டிப்பா.
அவங்களுடைய டைட் ஸ்கெட்யூலில் அவங்களுடைய அந்த அவுட் ஷூட்டிங்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஃபேம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள அவங்களாவே சில இடத்துல வந்து இருக்க விடாது. இப்போ கணவன் மனைவியா இருக்கும்போது அவங்க எங்கேயாவது வெளியே போறாங்க வராங்க அப்படின்னா அவங்கள அதிகமா மக்கள் பார்க்குறாங்க. இதுல இந்த மாதிரி கப்புலா நம்ம இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்து மக்களுக்கும் ஏற்படுது. அப்படி வந்து ஒரு மைண்ட் செட்ல உருவாக்குன ஒரு கப்புள்ஸ் தான் ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி.
ஆர்த்தி
இது வந்து என்ன அப்படின்னா, ஏன்னா ஆக்சுவலி எனக்கு இந்த நியூஸ் கேட்கும்போது என்ன இது, பட் அரசல் புரசலா ஏர்லியராகவே இதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றது நம்ம கேள்விப்பட்டோம்.
இருக்கு.
ஸோ ஏன் எதனால இப்படி நடக்குது? ஏன் நம்ம வந்து அப்படி பார்த்த கப்புள்ஸ் வந்து சடனா அவங்களே டிவோர்ஸ்க்குன்னு போனாங்கன்னா, இப்போ மற்ற கப்புள்ஸ்க்கு, அதாவது யதார்த்தமா வாழ்ற ம கப்புள்ஸ்க்கு வந்து அவங்களே டிவோர்ஸ் போறாங்க, நமக்கு என்ன அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு உருவாகிறதுக்கு வ- வாய்ப்பு இருக்கு.
ம். கண்டிப்பா இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க ஜாஸ்தி.
எக்ஸாக்ட்லி. ஆனா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் ஜாஸ்தி.
ஓகே.
ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டா இருக்கும்போது அவங்க வந்து அவங்க வாழ்ற லைஃப் ஸ்டைலோ, அவங்களுடைய டிமாண்ட், அதாவது மக்கள் அவங்க மேல வைக்கிற டிமாண்டோ, இது எல்லாத்தையுமே அவங்க மீட் பண்ண நினைக்கும் போது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அவங்களுக்கு அதிகமா இருக்கும்போது அவங்களுக்கான ஃபீல் குட் ஹார்மோனுக்கு அவங்க நிறைய ஹேபிட்ஸ்லயும் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்களால நம்மனா வந்து வெளியே போய் ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டு வருவோம்.
சாப்பிடுவோம்.
அவங்க வெளியே வர்றதுக்கும் அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி.
கம்மி.
ஸோ வீட்லயே அவங்க இருந்துட்டு, இல்லை இங்கேருந்து வேற எங்கேயாவது தெரியாத ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னும் போது இது எல்லாமே ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு. ஃபைனலாக இந்த ப்ரெஷர் எங்க வந்து அவங்க காட்டுவாங்கன்னா அவங்க ஃபேமிலியில.
ஃபேமிலி.
ஆனா ஃபேமிலியில வந்துட்டு என்னதான் வந்து செலிபிரிட்டி ஒய்ஃபா இருந்தாலும், ஏன் dhanush ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அவங்களுமே சினி ஃபீல்ட்ல தான் இருக்காங்க.
எஸ்.
கேட்டா அப்பாலாம் அதே ஃபீல்ட்ல தான் இருந்திருக்கிறாங்கன்னும் போது அவங்களும் இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் என்ன பேக் சைட்னா, என்ன இருந்தாலும் ஒரு இல்லற வாழ்க்கையில ஒரு கம்ஃபர்ட் வேணும், ஒரு குவாலிட்டி டைம் வேணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ரியல் மீ அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
இருந்தாங்க. டிசிஷன் எடுக்கிறாங்க. Yes.
அதுவும் இந்த கிரியேட் பண்ண ஒரு ஃபேம் மீ, அதாவது செலிபிரிட்டி மீக்கு ரொம்ப வந்து கான்ட்ரவர்ஷியலாக போகும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஓகே ஃபைன், இனிமேட்டு நம்ம இதுல இருக்கிறது ரொம்ப கஷ்டமோ அப்படின்ற மாதிரி டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Me. Okay.
இல்ல அப்படின்னா ரொம்ப சீரியஸா ஏதாவது ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். ஆனா ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இவங்க பிரிறாங்க. ஈவன் ஆமா, இவங்க பிளஸ் ஐஸ்வர்யா dhanush உம் ரொம்ப வருஷம் கழிச்சு பிரிறாங்க.
Yes, fifteen years.
ஸோ இந்த மாதிரியெல்லாம் one after the other, one after the other நம்ம கேட்கும்போது என்ன ஃபீல் ஆகுதுன்னா, சம்வேர் ஏதோ ஒன்று மிஸ் அவுட் ஆயிருக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. இல்ல இது மாதிரி ரொம்ப நாள் வந்து நம்ம தக்க வச்சு ஒரு குழந்தை வளர்ற வரைக்கும் மேபி அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஓகே இண்டிபெண்டா நாம இருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்ததுக்கு அப்புறம் இது எடுக்கிறாங்களா அப்படின்றதும் நம்ம இதுல அனலைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ எனக்கு இப்போ இதில் ஒரு டவுட் வருதுக்கா. ஒரு குழந்தைக்கு வந்துட்டு ஒரு வயசு வர வரையும் நான் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா என்னோட இண்டிவிஜுவாலிட்டி என்னவோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ இது இந்த குழந்தையோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? Because okay, அவங்க அவங்களோட இண்டிவிஜுவல்ஸை பார்த்து பிரிஞ்சுக்கிறாங்க. பட் ரெண்டு பேரும் டிபெண்ட் பண்ணி தானே அந்த குழந்தை இருக்கு. ஸோ அந்த குழந்தையோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? அதோட ப்ராட் அப் அது எப்படி இருக்கும்?
கரெக்ட். சரி, நான் இதுவுமே எப்படின்னா நார்மல் கிட்ஸ் ஃபேமிலியில வளர்றதுக்கும் செலிபிரிட்டி கிட்ஸ் வளர்றதுக்குமே வித்தியாசம் இருக்கு. ஏன் அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே அவங்க கொஞ்சம் டிட்டாச்சா தான் வளருவாங்க.
True.
மேட்ஸ் பார்த்துப்பாங்க, இல்ல சுத்தி இருக்கிற யாராவது எல்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அப்பாவோ அம்மாவோ பிஸியா இருக்கும்போது they are grown up independently. So அப்படின்னும் போது அவங்களே ஒரு கட்டத்துல என்னன்னா it's okay fine நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க. அதனால தான் when the kids grow, ஒரு டீனேஜ் அவங்க ஏஜ் அட்டன் அவங்க வரும்போது they also get that maturity level, it's fine, ரொம்ப நீங்க வந்து எதுக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், we can be okay with whatever it is அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்திருக்கும் போது பேரண்ட்ஸ்க்கும் ஓகே ஃபைன் இனிமேட் நம்ம இதை டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஃபைனல் இதுக்கு வந்துடுறாங்க.
Fine.
ஸோ இந்த டிசிஷன்ஸ் வந்து, ஏன்னா அவங்கள உலகமே பார்க்குது அப்படின்னும் போது எடுக்கிறது வந்து ரொம்ப லேசான காரியம் இல்லை. ஆனா இது எடுக்கிறதுக்கு பின்னணியில அவங்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் யோசிச்சிருப்பாங்கன்னாலும் டிவோர்ஸ் ஒரு சொல்யூஷனா அப்படின்றத ஒரு ஒன்ஸ் ட்வைஸ் நீங்க யோசிச்சு முடிவு பண்ணீங்கன்னா, ஏன்னா லைஃப்ல வந்து நிறைய பேர் இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளாவும் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Yes.
But என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன்னா, எல்லா பிரச்சனைக்கும், எல்லா மேரேஜ் லைஃப் பிரச்சனைக்கும் divorce is not a solution.
Solution. Okay.
So don't take it as a solution. Try to find out what is the root cause of each issue.
Okay.
அதை சரி பண்ண முடியாத ஒரு இடத்துல ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பா இருக்கிற பட்சத்துல மட்டும் நீங்க அந்த ஸ்டெப்பை எடுத்தா பெட்டரா இருக்கும்.
ஓகே. இப்போ இப்ப நெறைய பேர் வந்துட்டு ஆக்டர்ஸ பார்த்தோ, இல்ல ஒரு இன்ஃப்ளூயன்சர பார்த்தோ தான் வந்துட்டு அவங்க லைஃப்ல வந்துட்டு இன்ஸ்பிரேஷன் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து வாழ்ந்து நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க வந்துட்டு ஒரு ஐடியல் கப்பிள், இவங்கள மாரி தான் நாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி நெறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
Correct.
ஸோ இத எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம பிரிச்சு ப ப பார்க்க வந்துட்டு பழகிக்கணும்னு நினைக்கிறீங்க?
Change is something which will not change. So மனுஷங்க மாறிட்டு தான் இருப்பாங்க, யாருமே ஃபிக்ஸ்டா இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு யதார்த்தத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
okay.
ஸோ ஒரு ஹீரோவா இருந்தாலும் சரி, ஒரு ஹீரோயினா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு பர்சனல் லைக்ஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும், அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம, கமெண்ட்ஸ்லாம் அதிகமா போடாம, இதை நீங்க ஆராய்ஞ்சு கியூரியஸா இருக்காதீங்க. அவங்க ரெண்டு பேரோட லைஃப்பை விட்டுருங்க. நான் நிறைய பாக்குறதுனா கமெண்ட் போடுறாங்க, அதை வச்சு ஒரு நிறைய விஷயம் பேசுறாங்க.
ஒரு விஷயம் பேசுறாங்க.
நான் சொல்றது, நான் ஏ இந்த விஷயத்த கூட நான் பேசணும்னு நினைச்சேன்னா, இதை வந்து ரொம்ப நீங்க ஓவரா உங்களுடைய மைண்டுக்குள்ள எடுத்துக்காதீங்க. That is their personal life, அவங்க அவங்க டிசிஷன்ஸை எடுக்க விடுங்க அப்படின்றதும், நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடக்கூடாதுன்றத சொல்றதுக்காகவும் தான் இந்த விஷயத்த நான் பேசணும்னு நினைச்சேன்.
ஓகேக்கா. லாஸ்ட்டா ஒரே ஒரு கொஸ்டின் என் சைட்ல இருந்து. நீங்க சொன்னீங்க, டிவோர்ஸ் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எதுவா இருந்தாலும் பேசி அத ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்றது வந்துட்டு சொன்னீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்ல ரெண்டு பேராலயுமே இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ற ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு டிவோர்ஸா இருக்கு. நீங்க அந்த கட்டத்துலயும் வந்துட்டு பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
ம் சரி, அந்த டிசிஷன் எதை பேஸ் பண்ணி எடுக்கிறீங்கன்றது தான் நான் சொல்றது. அதாவது இருக்க முடியாதுன்ற ஒரு பட்சத்துல உண்மையிலேயே அதுக்கான வேலிட் ரீசன் என்னென்ன அப்படின்னு, அதுல ஈகோ இல்ல, இதுல வந்து சரியே பண்ணிக்க முடியாது அப்படின்னு நீங்களாவே பர்சீவ் பண்ணிக்கிறது, இல்ல மத்தவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்ல நீங்க அந்த டிசிஷன் எடுக்கிறீங்களான்னு ஒரு தடவை ரீசெக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த முடிவை எடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
ஓகே.
ஸோ that நாளைக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேற வேற கல்யாணம் பண்ணிட்டு, ஐயோ அந்த வாழ்க்கையோட இந்த வாழ்க்கைய இந்த இந்த வாழ்க்கையோட அந்த வாழ்க்கை பெட்டரா இருக்குன்ற மாதிரி நினைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறதுக்கு you try to solve it.
நல்லா இருந்தது.
If not then you decide what to be done.
Okay.
அதுதான் நான் சொல்றேன்.
அக்கா, ஓகேக்கா. நீங்க வந்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி பேசலாம், இது பண்ணலாம். ஒரு எல்லாத்துக்குமே ஒரு டைம் பீரியட்னு ஒண்ணு இருக்கு. சரி, நம்ம இதுக்காக வந்துட்டு நம்ம சரியாயிடும்னு சொல்லி பத்து, இருபது வருஷம் வந்துட்டு வெயிட் பண்றதும் வந்துட்டு முடியாது.
ம்.
ஸோ இந்த வருஷத்துக்குள்ள, அதாவது ஒரு டூ இயர்ஸ் நீங்க வெயிட் பண்ணலாம். நீங்க அதை வந்துட்டு சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டைம் ஸ்பேன் வந்து நீங்க எவ்வளோ கொடுப்பீங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்?
யூஸ்வலாகவே மேரேஜில் செட்டிலிங் பீரியடே ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
Yeah.
அதில் வந்து குழந்தை உண்டாயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிபிடி இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜில் இருக்கும்போது கண்டிப்பாக டிவோர்ஸுக்கு வந்து தான் நிற்பாங்க.
Okay.
ஏன்னா they are not able to handle themselves. So யூஸ்வலாகவே நான் என்ன அட்வைஸ் பண்ணுற கப்பிள்ஸ் கிட்டனா, ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்ல டிவோர்ஸ்க்கு வராதீங்க.
Okay.
You try to solve it unless and until the men or the women is having a mental health issue. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கு, ஏதோ ஒரு டிசார்டர் இருக்கு அப்படின்னா ஓகே.
Okay.
அந்த மாதிரி இல்லாம இது ஒரு சால்வபிள் பிரச்சனை தான், ஆனா சொல்யூஷனுக்கு வரமாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேருமே ஈகோயிஸ்டிக்கா இருக்காங்க அப்படின்னா அப்போ நம்ம இதை வந்து சரி பண்றதுக்கு ஸ்டெப் எடுக்கலாம்.
Okay.
But யூஸ்வலாகவே ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள ஓரளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், இந்த லைஃப்ல வந்து நம்மளால இருக்க முடியுமா இல்லையான்னு. ஸோ அந்த அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாவது டைம் கொடுத்துட்டு நீங்க டிசைட் பண்ணீங்கன்னா அது ஒரு வேலிடான டிசிஷனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டிசிஷனா இருக்கும். பட் நம்ம அப்பா அம்மாக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். பட் அவங்க அந்த மாதிரி டிசிஷன் எந்த ஒரு சுச்சுவேஷன்லயுமே எடுக்கலையே. Why this generation is taking this kind of decisions?
அந்த காலத்துல டிவோர்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை சொசைட்டில. ஏன்னா ஒருத்தவங்க படிக்காதவங்களா இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாங்க, இண்டிபெண்டா குழந்தைங்களை வளர்க்க முடியாதுன்ற ஒரு கா காலகட்டத்துல இருந்தது. அதே மாதிரி ஆண்கள்னா என்ன வேணாலும் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு.
ம்.
ஃபேமிலிஸே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த fear of not getting support இல்லையா, அதுதான் அவங்கள ஹோல்ட் பண்ண வச்சுது. ஆனா அந்த மாதிரி இருக்கிற கப்பிள்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் என்கிட்ட ஃபிஃப்டி இயர்ஸ் மேரேஜ் ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல என்கிட்ட டிவோர்ஸ் பத்தி பேச வந்திருக்கிறாங்க.
Okay.
ஸோ அதனால மேபி அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு இருந்திருந்ததுன்னா அவங்களும் எடுத்திருப்பாங்கன்றது தான் என்னுடைய ஸ்டாண்ட்.
Okay. Stand okay. இப்போ வந்துட்டு நீங்க கடைசியா வந்துட்டு அவேர்னஸ் இல்ல அப்படின்னு சொல்லி முடிக்கிறீங்க. True.
ஆமா, ஏன்னா அதை பத்தின அந்த காலத்துல இருந்தே ஆகணுன்ற கட்டாயம் இருந்திருக்கு.
Maybe.
இப்போ அந்த கட்டாயம் இல்ல, அதுக்கான ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கவே இந்த ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கிறாங்க அதிகமா. ஆனா அதுலயுமே தப்பா எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனாலதான் யோசிச்சு முடிவு பண்ணுங்கன்றதை நான் சொல்றேன்.
Okay. Thank you so மச்க்கா. ஏன்னா இப்போ நிறைய பேரோட மைண்ட்ல வந்துட்டு ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதுக்கு எப்- எந்த மாதிரி நம்ம ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுவே வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா வந்துட்டு அவங்களுக்கு மாறிட்டு இருக்கும்.
கண்டிப்பா.
மேபி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறோம்.
Thank you.
ஸோ நீங்களும் செலிபிரிட்டி இது மாதிரி பண்ணிட்டாங்க, நம்மளும் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே வந்துட்டு அவங்களோட சைட்ல இருந்து எடுத்து நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம உங்களோட பர்சனல் லைஃப் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம செல்ஃப் டியூன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.